முக்கியமா சொல்ல போனாக்கா ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் பிறக்கும் பொழுது பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, குறிப்பா சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் குரு பகவானாலேயே இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முக்கியமா குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அதிசாரமா வரப்போறாரு. அட்வான்ஸ் டிரான்சிட் மூலமா அவர் உங்க ராசிக்கு வரும் பொழுது அந்த இடத்துல இருந்து இரண்டாம் இடம் என்னும் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாவது இடமான பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இப்படி அதிமுக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே அவர் உங்களுடைய ராசியில வந்து பார்க்க போறதால ஸ்தான பலம், பார்வை பலம் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும் ஒரு முக்கியமான கிரகமாக இந்த வியாழன், ஜூபிட்டர், குரு பகவான் இருப்பார். இவர் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரா அப்படின்னு கேட்டாக்கா கிடையாதுங்க. சரி, நம்ம கோல் சாரங்கள் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாசத்துல எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். உங்களுடைய ராசி இந்த அக்டோபர் மாசம் ஆரம்பிக்கும் பொழுது நீட் அண்ட் கிளீன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாச பிற்பகுதியில குரு பகவான் அதிசரமா உங்களுடைய ராசிக்கு வருவாரு. அந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாசம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டாக்க கிடையாதுங்க. நவம்பர், டிசம்பர் ரெண்டு மாசமுமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கும். அதை பத்தின வீடியோவே நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ராசியிலிருந்து இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் இருக்காங்க. ராசியிலிருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர்கள் தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேருமே இருக்காங்க. இந்த இடத்துல புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்தோட இருக்காரு. அதே மாதிரி புதன் பகவான் அவருடைய சொந்த வீட்டுல உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியிலிருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இவர் உங்களுக்கு தேவையான சுகங்கள் நிறைய விஷயத்தை கொடுப்பாரு. அதை பத்தி நான் இந்த வீடியோல பின்னாடி சொல்றேன். ஆறாவது இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. எட்டாவது இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மகாரகன் சனி பகவான் இருக்காரு. இந்த இடத்துல என்ன அப்படின்னாக்கா உங்க ராசிக்கு வரப்போறவர் குரு பகவான். குரு பகவானுடைய சொந்த வீடான மீன ராசியிலேயே சனி பகவான் இப்போ இருக்காரு. இது குரு பகவானுடைய சுப பார்வை சனி பகவான் மேலேயே இந்த மாத பிற்பகுதியில இருந்து விழ போறதால சனி பகவானும் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தரப்போறார். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் நம்பர் டூ, சனி பகவான் அஷ்டம சனி பகவானாக இருந்து விலகி போய் இதுவரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் அவர் நல்லது செய்வார். இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் காலகட்டத்துல தான் இந்த அக்டோபர் மாசம் பிறக்குதுங்க. இந்த அக்டோபர் மாசம் பிறக்கிறதே இருக்கிற பன்னெண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு நாலு ராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறாங்க. அதுல ஒரு முக்கியமான ராசி இந்த கடக ராசிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அனைத்து இடங்களையுமே அவருடைய சுப பார்வையை சூப்பரா பதிக்கிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை. இது ஜோதிடத்தின் மிகப்பெரிய கூற்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதால ஆண்டியா இருக்கிறவங்க கூட அரசனாகும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்ல, ஒரு நல்ல வேலை இல்ல, வருமானமே இல்லாம இருக்கீங்க, டே டு டே லைஃப ரன் பண்றதுக்கு அன்றாட கடமைகளையும் வேலையும் செய்து முடிப்பதற்கே வருமானம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. நம்ம கிட்ட கால் பண்ணி பேசுறவங்க சொல்லுவாங்க, வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க, ஆனா வேலைக்கு இன்டர்வியூ போறதுக்கு கூட என் கையில காசு இல்ல, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. முக்கியமா கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் ராஜயோகத்தை இந்த அக்டோபர் மாசத்துல அதி முக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போது. நீங்க எதிர்பார்த்த நான்கு முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நான் புரட்டி போடும் ராஜயோகம் அப்படின்னு சொன்னனாக்கா இது சாதாரண யோகம் கிடையாது. ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர அப்படின்னு சொல்ற மாதிரி மிக சிறந்தது ஒரு ராஜயோகம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய மூவிஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா கதாநாயகன் போயிட்டு இருப்பாங்க ரோட்ல, அவர் மேல மட்டும் மழை பெய்யும், மத்த இடம்லாம் ஃப்ரீயா இருக்கும். அந்த மாதிரி இந்த காலகட்டத்துல லைம் லைட் குரு பகவானுடைய அந்த பவித்திர சுப பார்வை உங்க மேல மட்டுமே விழுறதால உங்களுக்கு கூடுதல் சிறப்புங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையை நீங்க சுறுசுறுப்பா துடி துடிப்பா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு போயிட்டே இருப்பீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கெடுதல் செய்ய வரவங்க கூட நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த இடத்துல கௌதம புத்தரை பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். புத்தரை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அவர் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. ஆனா அவருடைய அந்த பவுண்டரி புத்தர் இருக்கும் இடத்துக்கிட்ட போகும்போது இவங்களே நல்லவங்களா மாறிடுறாங்க. புத்தருக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடறாங்க, சிஷ்யனா மாறிடுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா புத்தருடைய அந்த ஆரா. இந்த சாமி படத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தலைக்கு பின்னாடி ரவுண்டா ஒரு ஒளி வட்டம் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி புத்தருக்கு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே அந்த ஆரா இருக்குமாங்க. அவருடைய எல்லைக்குள்ள யாரெல்லாம் போறாங்களோ அவங்க நல்லவங்களா மாறிடுறாங்க, இவருக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு பிரபஞ்சம் இவருக்கு துணையா இருந்திருக்கு. அப்பேற்பட்ட ஆரா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சக்தியை கொடுக்குங்க. அதனாலதான் நான் சொன்ன உங்களுக்கு கெட்டது செய்ய வரவங்க கூட உங்களுக்கு நல்லது செய்வாங்க, உங்களுடைய விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க, உங்களுக்கு துணையா இருப்பாங்க. முக்கியமா இந்த ஆகஸ்ட் மாசம் பிற்பகுதியில இருந்து வரப்போற சில நாட்கள் உங்களுக்கு அற்புதமான நாட்கள். இந்த காலகட்டத்துல எந்தவித ஹேபிட்ஸும் பேட் ஹேபிட்ஸும் இல்லாம உங்களுடைய உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க, மனசை தெம்பா வச்சுக்கோங்க, ஒரு சந்தோஷமான மோடுக்கு போங்க. ஏன்னா ஒரு மனுஷன் எப்ப சந்தோஷமா இருக்கிறாங்களோ அந்த காலகட்டத்துல தான் அவங்க நினைக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கும் நடக்க ஆரம்பிக்க போதுங்க, நடந்தே ஆகணுங்க. நான் வேண்டிக்கிறேங்க. முக்கியமா கடகராசிக்காரங்க நேத்து முந்தா நேத்து கஷ்டப்பட்டவங்க கிடையாதுங்க. போன பத்து வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க. கஷ்டப்படலைன்னா கூட நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கல. இவங்க கூட படிச்சவங்க, வேலை செஞ்சவங்க, இவங்களை விட திறமை கம்மியா இருந்தா கூட இவர்களை விட வளர்ந்து ஒரு பெரிய பொசிஷன்ல நிறைய சம்பாதிக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க பக்கம் லக் அடிச்சிருக்கு. இவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம்ன்றதே இல்லாம இருந்துச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க. நீங்க நல்லா வாழ போறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரைமிங்கா வருது இல்ல இந்த சென்டென்ஸே, ஆனா அத்தனையோ உண்மைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் கூட இருக்காரு, நீசமா இருக்காரு. பொதுவா உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு கேட்டாக்கா பாதகாதிபதி, உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகம் கிடையாது. அவர் நீசமா ஆகுறது உங்களுக்கு நீச பங்க ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் அதி முக்கியமான கிரகங்கள் இருக்கு. இதுக்காக தான் நான் சொன்னேன் கெட்டவங்க கூட உங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நீச்ச பங்க ராஜயோகத்தை பெறும் சுக்கிர பகவான் அப்படின்னாலே இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது, செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நைன்டி பர்சன்ட் இருக்குங்க. கடகராசிக்காரர்களுடைய ஒரு முக்கியமான கேரக்டர் என்னன்னு நான் சொல்லிட்டா, பொதுவாவே கடகராசிக்காரர்களுக்கு மத்தவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், உதவி கேட்கணும் அப்படின்னாக்கா பிடிக்காது. பிடிக்காது ஏங்க, அவங்களுக்கு தெரியாதுங்க, எப்படி உதவி கேட்கணும்ன்றதே தெரியாது.
சொல்லுவாங்களே, இந்த நாசுக்கா தேன் தடவிய வார்த்தையை, அந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசினா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு பேச தெரியாதுங்க. மனசுல என்ன தோணுச்சோ நேர்பட பேசுவீங்க, மூஞ்சிக்கு நேரா பேசுவீங்க. அந்த மாதிரி வளைந்து நெளிந்து கொடுக்க தெரியாததாலேயே நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் நீசபங்க ராஜயோகமா இருக்கிறதால ஒருத்தங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி உதவி கேட்கலாம், எப்படி உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றலாம், ஆலோசனைகளை எப்படி கேட்கலாம், எப்படி பேசினாக்கா உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க கத்துக்கலாம். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதுவே உங்களுடைய தொழில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியா அமையும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கடகராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட ரெகுலரா போன் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க, குருஜி இந்த மாதிரி வேலை கிடைக்கல, குருஜி வேலை கிடைக்கல, வேலையே கிடைக்கலங்க, எப்பதாங்க வேலை கிடைக்கும், நானும் ட்ரை பண்ற கிடைக்கும் கிடைக்கலங்க அப்படின்ட்டு நிறைய நாள் ஒரே ஆளு கால் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு சொல்ற இந்த காலகட்டம் அருமையா இருக்குங்க. அக்டோபர் மாசம் பிற்பகுதியில உங்களுடைய திறமைக்கேற்ப உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை கிடைச்சே தீருங்க. ஒரு சிலர் கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி படிக்க ஆரம்பிப்பாங்க. புதன் பகவான் அவருடைய வீட்டுல உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கிற காலகட்டத்துல புதன்னாலே புத்திகாரகன் அப்படின்றதால உங்களுடைய புத்தி கூர்மையை நீங்க வளர்த்துக்கிறதுக்காக அது தொழில் அது தொழில் நிமித்தமா இருக்கலாம். உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய வேலைக்கு முன்னேற்றத்தை பெறுவதற்காக எதை படிச்சா நல்லா இருக்கும், எந்த கோர்ஸ் படிக்கலாம், எந்த சாஃப்ட்வேர் படிக்கலாம் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நீங்க போக்கஸ் பண்ணுவீங்க. கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய நாலேஜை ஷார்ப் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சில விஷயத்தை நீங்க கத்துப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவிகரமா இருக்கும். அதே போல பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் செவ்வாய் பகவானோட போய் சேர்றாரு. செவ்வாய்னாலே அந்த ஸ்பீடு, அந்த ஆற்றல், அந்த பவர் அப்படின்னு சொல்லலாம். புதன் அப்படின்னாலே புத்தி, அந்த புத்தியும் அந்த பவரும் அந்த ஸ்பீடும் ஒன்னா சேர்ந்து இது வரைக்கும் நீங்க எந்த விஷயத்தெல்லாம் தோத்தீங்களோ, எதெல்லாம் ஃபெயில் ஆனீங்களோ, எதுக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்து ஏமாந்து கிடைக்காம போச்சோ அந்த விஷயங்கள்ல இறங்கி நின்னு அடிப்பீங்க, ஜெயிப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தெரியும் எதை பண்ணா எது கிடைக்கும், எதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அப்படி பண்ணுவீங்க. வாழ்க்கையில ஜெயிச்சோம் காட்டுவீங்க. புதனுடைய செவ்வாயின் சேர்க்கை படிக்கும் மாணவர்கள் போட்டி தேர்வுல ஏதாவது நீங்க கலந்துக்க போறீங்க, ஏதாவது காம்படிஷன்ல கலந்துக்க போறீங்க, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ல ஏதாவது கலந்துக்க போறீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடடா, நம்மளுக்கு ராஜயோகம் எல்லாமே சூப்பர், எதை பத்தியுமே கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி ஆகணுங்க. கோபத்தால உறவுகள் பிரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில புதிய உறவால நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆனா உங்களுக்கு புதிய உறவால பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இருக்கும் உறவுகள்ல நீங்க பேசுற பேச்சாலேயே பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது பேசுற வார்த்தையை அவங்க மூச்சு போல கவனமா வெளியில விடுங்க. வார்த்தையை கொட்டினா அள்ள முடியாது, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம். அந்த உறவுகளை பேணி காக்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த காலகட்டத்துல அதுல மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. மற்றபடி உடல் நலன் சிறப்பா தான் இருக்க போகுது. எப்பயுமேங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலையில ஒண்ணு நினைப்பாங்க, பாசிட்டிவிட்டியா, ஏய் நல்லா வேற லெவல், நல்லா ஜெயிக்க போறவன், இந்த உலகத்தை கட்டி காக்க போறவன், நீ வேணா பாரு நான் எந்த லெவல்ல வந்து நிக்க போறேன்ட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழ போறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மறுநாள் இல்லைன்னா சாயந்தரம் பாத்தீங்கன்னாக்கா, என்னடா இது வாழ்க்கை இப்படியே போகுது, இப்படியே போயிருமா, அவ்வளவுதானா, இது மேல எழுச்சி நிக்கவே முடியாதா, வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெகட்டிவா பேசுவாங்க. எப்படி நிலா வளர்வதும் தேய்வதுமா இருக்கோ அதே போல இவருடைய வாழ்க்கையில ஒரு முழு மாசமும் சந்தோஷமா இருந்ததும் கிடையாது, முழு மாசமும் கஷ்டப்பட்டு இருந்ததும் கிடையாது. நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்தே வருங்க. என்ன ஒண்ணு உங்களுக்கு கடந்த பத்து வருஷமா நல்லது கொஞ்சோண்டும் கெட்டது எக்கச்சக்கமாவும் வந்துடுச்சு. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல நல்லது நிறைய நடக்க போகுது. திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாங்க. நேரா போங்க, பாருங்க, வரன்களை பார்த்து பேசுங்க. உங்களுடைய ஆரா, உங்களுடைய பாசிட்டிவிட்டி அதை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் முடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க வீட்டுல குடும்ப சப்போர்ட்டோட திருமணத்தை கோலாகலமா ஜாம் ஜாம்னு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கரெக்டான நேரத்தை பார்த்து பேசுங்க. இந்த மாச பாதிக்கு பிறகு, அதாவது இந்த புரட்டாசி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுல இதை பத்தின பேச்சுவார்த்தையை ஆரம்பிங்க. அது உங்களுக்கு நல்லதா முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த புதன் பகவான் செவ்வாய் பகவானோட சேரும்போது இருக்கிற பாசிட்டிவிட்டியை பத்தி நான் உங்ககிட்ட சொன்னேன். உங்களுடைய புத்தி கூர்மை அதிகமா இருக்கும், புத்தி ரொம்ப சூப்பரா ஸ்பீடா இருக்கும், டிசிஷனை நீங்க சீக்கிரமா டப்பு டப்புன்னு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நெகட்டிவான விஷயம் என்னன்னாக்கா, நீங்க பேசும்போது யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுவீங்க. அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாச பிற்பகுதியில இந்த சூரியன், செவ்வாய், புதன் மூணு பேரும் ஒரே இடத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி எல்லாமே ரொம்ப சூப்பரா தூளா அட்டகாசமா தான் இருக்கு. புதிய நபரின் வருகையால், நண்பர்களின் வருகையால, அவர்களுடைய அறிவுரையால, கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இல்ல அப்படின்னாக்கா பரமபதத்துல ஏணியில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பானதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே மிக பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.